ஓம் நமச்சிவாய. திருச்சிற்றம்பலம். சிவாய நமக, சிவசிவாய நமக.
நான் சொன்னால் பலிக்கும், என்னுடைய வாக்கு பலிக்கும் என்று பல பேர் சொல்லியிருப்பார்கள். கேட்டிருக்கிறீர்களா? அது எப்படி அவர்கள் சொன்னால் பலிக்கும் என்று தானே கேட்கிறீர்கள்? இந்த நான் சொல்லும் எல்லாமே அவர்களிடம் இருந்தால் அவர்கள் சொல் நிச்சயமாகவே பலிக்கும். அது என்ன? நான் சொன்னால் பலிக்கும், என் வாக்கு பலிக்கும் என்று தங்களை பற்றி சிலர் சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். அது என் விஷயத்திலும் உண்மையாக நடக்கிறது. யாரையும் வஞ்சிக்காத ஒருவன், கடவுள் மீது அதிக நம்பிக்கையுள்ள ஒருவன் மனதார சொல்லும் எந்த வார்த்தைக்குமே உயிர் இருக்கிறது. அந்த உயிர் தன் சக்தியை காட்டிவிடுகிறது. ஆத்திரத்தில் சொல்லும் வார்த்தைகள் மட்டுமின்றி இயற்கையாக வந்து விழும் வார்த்தைகளுமே பலித்து விடுகின்றன. எல்லாவற்றிற்கும் காரணம் தெய்வ, அதாவது குரு நம்பிக்கைதான் காரணம். குருவின் மீது முழுமையாகவே நம்பிக்கை வைத்திருப்பவன், குரு மீது முழுமையான பக்தி வைத்திருப்பவன், அசைக்க முடியாத நம்பிக்கை, சொல்லப்போனால் முழுமையான குரு மீதான அடிமை என்று கூட சொல்லலாம். அவர்கள்தான், அவர்கள் சொல்லும் வார்த்தைகள் தான் பலிக்கும். ஏனென்றால் அவர்களுக்குள்ளே அந்த கடவுளே உயிராக இருக்கிறார். அவர்களுக்குள் இருந்து சொல்லும் வார்த்தைகள் எல்லாமே கடவுளுடைய சொல். அவர்கள் சொன்னால் நிச்சயமாகவே பலிக்கும். சில பேர் சொல்லிக் கொண்டே இருப்பார்கள், நான் சொன்னால் பலிக்கும், நான் சொன்னால் நடந்துவிடும் என்று. அவர்களுக்கு நான் சொன்ன இந்த அத்தனை நம்பிக்கையும் அத்தனை அறிகுறிகளும் இருக்கிறதா என்று பாருங்கள். சில பேர் ஏமாற்று பேர் வழிகளாக கூட இருக்கலாம். அவர்களை நம்பக்கூடாது. நிச்சயம் நடக்கும். நம்பிக்கைதான் காரணம். நம்பிக்கை மட்டும்தான் அவரை அந்த வழியில் செல்ல வைக்கிறது, அந்த வார்த்தையை பலிக்க வைக்கிறது. சவால் என்ற வார்த்தைக்குள்ளே தான் வாசல் என்ற வார்த்தை மறைந்திருக்கிறது. அது உனக்கு தெரியுமா? நீ யாரிடம் வேண்டுமானாலும் சவால் விட்டுக்கொள், அதிலிருந்துதான் உனக்கான வாசல் திறக்கும். நீ எதிர்கொள்ளும் சவால்களை தான் வாசலாக உனக்கு திறக்கின்றன. உன்னுடைய எதிர்காலத்தின் வாசல் அங்குதான் இருக்கிறது. தைரியமாக செல். உனக்கான வாசல் எப்பொழுதும் திறந்தே நான் வைத்திருக்கிறேன். நீ எப்போது வேண்டுமானாலும் அதற்குள்ளே நீ வரலாம். உனக்காக நான் அங்கு காத்து கொண்டிருக்கிறேன். நீ தைரியமாக என்னை நோக்கி வா. உனக்கு வேண்டியதை நீயே செய்து கொள். உனக்கு எது தேவையோ அதை நீயே நிவர்த்தி செய்து கொள். உனக்கு வேண்டியதை பொருளை நீயே வாங்கிக்கொள். யாரையும் சார்ந்து இருக்காதே. அதற்கு நீ என்ன செய்ய வேண்டுமோ அதற்கான முயற்சியை செய். உனக்குள் நான் இருக்கிறேன். நீ செய்யும் முயற்சிக்கு நான் உதவியும் புரிவேன். உனது ஆசைகள் எண்ணங்கள் அனைத்துமே கூடிய விரைவில் நிறைவேறப் போகிறது. எப்பொழுதும் யாரையும் சார்ந்து மட்டும் இருக்காதே என் தங்கமே.
உனது வாழ்க்கையில் இக்கட்டான நிலைகளையெல்லாம் பார்த்து முடித்து விட்டாய். இக்கட்டான நிலையில் நீ எடுக்க வேண்டிய முடிவை நீயே முடிவு செய். உன்னுள் இருக்கும் நான் அதற்கு உதவியும் செய்கிறேன். நீயோ அதற்கான தீர்வை தேடி அலைந்து திரிந்து கொண்டிருக்கிறாய். உன்னை சுற்றியுள்ளவர்களெல்லாம் நல்லவர் என்று நீ நம்புகிறாய். உன்னுடைய உறவினர்களையும் சேர்த்துதான் நான் சொல்கிறேன். அதனால் யாரிடமும் போய் அதற்கான தீர்வை தேடி அலையாதே. அவர்களிடம் போய் உன்னுடைய குறைகளை பற்றி சொல்லாதே. அறிவுரையும் கேட்காதே. ஏன் அப்பா என்று கேட்கிறாய். எவர் மீதுமே நீ கோபம் கொள்ளாதே. அதற்கான பதிலை நான் கூடிய விரைவில் உனக்கு நான் சொல்கிறேன். உன் கோபம் மிக கொடியது. உதவி புரிவர்களிடம் மட்டுமல்ல, உன்னை உதாசீனப்படுத்தியவர்களிடமும் நீ எப்போதும் அன்பையே காட்டு. ஏன் அனைவரிடமும் அன்பாகவே பேசிப்பார். நீ வருத்தப்படுவதால் எதுவுமே மாறப்போவது கிடையாது. நம்பிக்கையோடு கம்பீரமாக உன்னுடைய குறிக்கோள் எதுவோ அதை நோக்கி சென்று கொண்டே இரு. உன்னுடைய சொந்த காலில் நிற்பதற்கான முயற்சியை செய். அதற்கு நிச்சயம் என்னுடைய உதவி இருக்கும். அதனால் கவலையற்று இரு. நீ அதை அடைய நான் உனக்கு நிச்சயமாகவே துணை இருப்பேன். இது என்னுடைய சத்திய வாக்கு. என் குழந்தைக்கு நான் கொடுக்கும் வாக்குறுதி. நான் உன் முன்னேதான் சென்று கொண்டிருப்பேன். எதற்காகவுமே கலங்காதே. அப்பா என்னை தனியாக விட்டுக்கொண்டு முன்னே சென்று கொண்டிருக்கிறாரே என்று பயப்படாதே. நீ செல்லும் பாதையில் நிறையவே முட்கள் இருக்கின்றன. முட்கள் என்பது நிறையவே பிரச்சனைகள். அதை தான் யதார்த்தமாக சொல்கிறேன். நிறையவே பிரச்சனைகள், தடங்கல்கள் எல்லாமே இருக்கின்றன. அவற்றையெல்லாம் களைவதற்காகத்தான் நான் முன்னே சென்று கொண்டிருக்கிறேன். நான் போகிற வழியிலேயே நீயும் வா. நிச்சயமாகவே நான் உன்னை கரை சேர்த்து விடுவேன். நீ எப்பொழுதெல்லாம் என்னை கூப்பிட்டாயோ உடனே திரும்பி வந்து விடுவேன். உன்னை கைப்பிடித்து நானே அழைத்துச் செல்கிறேன். என் வழியில் நீ வா, நல்லதே நடக்கும் உனக்கு. நீங்கள் என் உதவியையும் வழிகாட்டுதலையும் நாடினால் நான் உடனடியாக அதை உங்களுக்கு தருவேன். எப்பொழுது தருவேன் என்று கேட்கிறாயா? நீ என் மீது முழு நம்பிக்கையோடு முழு பக்தியோடு இருக்கும் பட்சத்தில் நான் அதை உங்களுக்கு தருவேன். இந்த உலகில் புதியது எது? எதுவும் இல்லை. இந்த உலகில் பழையது எது? எதுவும் இல்லை. எல்லாம் எப்பொழுது இருந்தது, மேலும் எப்போது இருக்கும்? நமது கர்மாவே நமது இன்பத்திற்கும் துக்கத்திற்கும் காரணம். அதனால் உனக்கு என்ன நேர்ந்தாலும் அதை நீ பொறுத்துக்கொள். இறைவனுடன் முழுமையான இணக்கத்துடன் வாழ கற்றுக்கொண்டால் மட்டுமே உங்கள் எதிர்கால வாழ்வு மகிமையடையும். நீ என்னை சரணாகதி அடைந்து பணிந்தால் மட்டுமே என்னால் உனக்கு பலவிதமான நன்மைகளை செய்ய முடியும்.
எல்லா சந்தர்ப்பங்களிலும் உன்னை அன்போடு அரவணைத்து கொண்டு தான் வருகிறேன். நீதான் அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. உனக்கு அது தெரியவும் இல்லை. என் பிள்ளை உனக்கு செய்ய வேண்டியதை தக்க சமயத்தில் நான் செய்து கொண்டுதான் இருக்கிறேன். நன்கும் செய்வேன். சற்று நீ பொறுமையாக இரு. என் மீது நம்பிக்கையாக இருக்கும்போது உனக்கான நியாயத்தை நான் செய்யாமல் போவேனா? என் குழந்தைக்கு நான் எப்பொழுதும் தீங்கு செய்ய மாட்டேனே. நீ இழந்த அனைத்தையும் மீண்டும் பெறுவாய். அதற்கு நானே பொறுப்பெடுத்துக் கொள்கிறேன். நீ விரும்புவது தாமதமாவது எல்லாமே எதனால் என்று யோசித்து பார்த்தாயா? நீ முன் ஜென்மத்தில் செய்த கர்மா வினையால்தான். கர்மா இப்போது உன்னை ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கிறது. உன் சந்தோஷத்திற்காக உன் கர்மாக்களை எல்லாமே நான் தட்சணையாக நான் எடுத்துக்கொண்டேன். உனக்கு பல விதத்தில் புண்ணியங்களை நான் உண்டாக்கி கொண்டிருக்கிறேன். என் சொல்படி கேட்டுக்கொள். உன் கர்ம வினைகளை விரைந்து முடிக்கவே நானும் போராடி கொண்டிருக்கிறேன் என்பதை நீ மறந்து விடாதே. அதுவரை நீ கொஞ்சம் அமைதியாக இரு என் தங்கமே. நீ என்னிடம் எதையும் வேண்டினால்தான் நான் செய்வேன் என்று அல்ல. உனக்கு எதை எப்பொழுது எப்படி எங்கு செய்ய வேண்டும் என்று எனக்கு நன்றாகவே தெரியும். உனது ஆசைகள் என்ன, உன்னுடைய எண்ணங்கள் என்ன, எல்லாமே எனக்கு தெரியும். உன்னுடைய ஆசைகள் எண்ணங்கள் அனைத்துமே கூடிய விரைவில் நிறைவேறப் போகிறது. உனக்காகத்தான் நான் அதற்காகத்தான் பாடுபட்டு கொண்டிருக்கிறேன். ஆனால் நீயோ உன் மீது அன்பும் அக்கறையும் இல்லாத உன் சுற்றத்தார்கள் சில பேரிடம் போய் இப்படியெல்லாம் அறிவுரை கேட்கிறாய். எவர் மீதுமே கோபம் கொள்ளாதே. யாரிடமும் போய் எதையுமே கேட்காதே. உனக்கு வேண்டியது எல்லாமே நானே செய்து தருகிறேன் குழந்தையே. வாழ்க்கையில் எல்லோருக்குமே எல்லாமே நடந்து விடாது. சிலருக்கு நடக்கும், சிலருக்கு நடக்காது. சிலருக்கு நடப்பது எதற்கு என்று அவர்களுக்கே தெரியாது. ஏனென்றால் வாழ்க்கையில் சில நிகழ்வுகள் காரணமின்றி நடக்காது. எல்லாம் உனக்கான நன்மை என்று நீ நினைத்துக்கொள். எதிர்மறையிலும் எப்போதுமே நேர்மறையாய் மட்டுமே யோசிக்க வேண்டும். நேர்மறையாய் மட்டுமே யோசித்து செயல்பட்டுப்பார், உனக்கு எப்படியெல்லாம் நன்மைகள் நடக்கிறது என்று. உனக்கு துன்பமான நேரத்தில் நீ அந்த துன்பங்களை மட்டுமே நினைத்து கொண்டிருக்கிறாய். அதனால்தான் உன்னை சுற்றி பல கவலைகள் வந்து உன்னை ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கின்றன. அந்த எல்லாமே விட்டுவிட்டு நேர்மறையாய் சிந்தித்துப்பார். அந்த கவலைகளை தூக்கி எறிந்து நல்லது மட்டுமே நினைத்துப்பார். அது போக வழியில் போகட்டும் என்று விட்டுவிடு. எல்லாமே உனக்கு நல்லதாகவே அமையும்.
துன்பங்களை பார்த்தால் உனக்கு துன்பம்தான் வரும். வரப்போகும் நன்மைகளை எதிர்கொண்டு எப்படி நான் நன்றாக இருக்கலாம் என்று யோசித்துப்பார். உனக்கு பல வழிகளில் நன்மை வந்து குமியும் நேரம் இது. அதனால் தான் சொல்கிறேன், நீ கவலைப்பட்டு கொண்டே இருப்பதால் எதுவுமே ஆகப்போவது கிடையாது. உன்னுடைய நேரம், உன்னுடைய வாழ்க்கை, உன்னுடைய மகிழ்ச்சி இவைகள் எல்லாமே தொலைந்துவிடும். பிறகு நீ வருத்தப்படக்கூடாது அல்லவா? அதற்காகத்தான் சொல்கிறேன். நீ இழந்ததை எல்லாம் நினைத்து நீ வருந்திக் கொண்டே இருப்பதால் உன்னுடைய மகிழ்ச்சியை நீ தொலைப்பாய், உன்னுடைய நேரத்தை நீ தொலைப்பாய். பிற்காலத்தில் இப்படி இருந்திருக்கலாமே, ஏன் வீணாக கவலைப்பட்டோம் என்று நீயே யோசிக்கும் அளவுக்கு நடந்துவிடும். அதனால் தான் சொல்கிறேன், அது போகிற போக்கில் போய்கொண்டே இருக்கட்டும். நீ உன்னுடைய போக்கில், அதாவது மகிழ்ச்சியான போக்கில் போய்கொண்டே இரு. உன்னை பார்த்து உன்னுடைய கவலை தலை தெறிக்க ஓடட்டும். நீ கேட்டால் கேட்டது எல்லாமே கொடுக்கத்தான் நான் இருக்கிறேனே. நீ வேண்டினால் வேண்டியது எல்லாமே நான் தருவேன். நான் உன் வீட்டில் தானாகவே வெளிப்படுவேன். இவற்றை எல்லாமே செய், நிச்சயமாக நானே உன் வீட்டில் சுயம்பாக வெளிவருவேன். கேட்டல், வேண்டுதல், நினைவு நிறுத்தி கொள்ளுதல், பாதங்களை தஞ்சமடைதல், பூஜை, வணங்குதல், சேவை, நட்பு, தன்னையே இறைவனுக்கு சமர்ப்பித்தல் ஆகியவை பக்தியின் 9 விதங்கள். இவற்றில் ஏதாவது ஒன்றில் நீ பின்பற்றி பார். உன்னுடைய வீட்டில் நான் நிச்சயமாகவே தானாகவே வெளிப்படுவேன். நீயே ஆச்சரியப்படுவாய். எங்கிருந்து அப்பா நீங்கள் வந்தீர்கள் என்று நீயே ஆச்சரியப்படுவாய். நீயே ஆனந்த கண்ணீர் வடிப்பாய், என் அப்பா என்னுடன் வந்து விட்டார் என்று. இவற்றில் ஏதாவது ஒன்றை மட்டும் நீ கடைபிடித்து வா, நிச்சயம் வருவேன்.